வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நம் சிந்தனையை மக்கள் மீது திணிக்க கூடாது, மக்களின் சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதே பொது வாழ்க்கையின் அர்த்தம். புதுச்சேரியிலிருந்து விடைபெற்ற ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன். துணைநிலை ஆளுநரின் உரைக்கு எதிர்ப்பு, வெளிநடப்பு செய்தனர் எதிர்க்கட்சியினர். புதுச்சேரியில் சட்டப்பேரவையின் முதல் நாள் கூட்டத்தொடர் துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. புதுச்சேரியில் நீண்ட இழுபறிக்கு பிறகு அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்கீடு, அதற்கான அரசாணை தற்பொழுது வெளியீடு. இனி விரிவான செய்திகள். நம் சிந்தனையை மக்கள் மீது திணிக்க கூடாது, மக்களின் சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதே பொது வாழ்க்கையின் அர்த்தம். புதுச்சேரியிலிருந்து விடைபெற்ற ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன். புதுச்சேரி மாநில பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரி மாநில பொறுப்பு துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிர மாநில ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டார். புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வரும் ஆறாம் தேதி புதுச்சேரிக்கு வந்து பதவியேற்க உள்ளார். இதையடுத்து சி பி ராதாகிருஷ்ணன் இன்று சட்டசபையில் உரையாற்றினார். ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் ஊழியர்களிடம் வாழ்த்து தெரிவித்து விடைபெற்றார். ஆளுநர் மாளிகை வாசலில் அவருக்கு போலீசார் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். அங்கு கூடியிருந்தவர்களிடம் கைகூப்பி வணக்கம் தெரிவித்து விடைபெற்று சென்றார். பின்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசுகையில், எனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்காக பணியாற்றிய மன திருப்தி உள்ளது. எழுச்சிமிகு புதுவை என்பதுதான் தாரக மந்திரமாக இருந்தது. அதன் அடிப்படையில் பல நிர்வாக சீர்திருத்தம் தேவை என்று மனதில் கொண்டு குறுகிய காலத்தில் சில நடவடிக்கை எடுத்துள்ளோம். கஞ்சாவை ஒழிக்க நடவடிக்கை எடுத்தோம். குப்பைகளை அகற்றுவதில் சுணக்கம் நீக்கப்பட்டுள்ளது. சுத்தமான, சுகாதாரமான, பசுமையான புதுவை நடைமுறையில் சாத்தியமாகும். மக்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். இலவச அரிசிக்கு நேரடியாக பணம் செலுத்தும் பொழுது மக்கள் விரும்பும் அரிசியை பெறலாம். இருப்பினும் அரிசி வேண்டும் என்று பல தாய்மார்கள் விரும்பினர். எனவே அந்த மாற்றத்தை தருவது அத்தியாவசியமாக மாறிவிட்டது என்றார். நம் சிந்தனையை மக்கள் மீது திணிக்கக்கூடாது, மக்களின் சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதே பொது வாழ்க்கையின் அர்த்தம் என்று புதிய ஆளுநர் கைலாசநாதன் மிகுந்த அனுபவம் வாய்ந்தவர். மிக சிறப்பாக குஜராத்தில் பணியாற்றியவர். அவரின் முழுமையான நிர்வாகத் திறனை புதுவையும் புதுவை மக்களும் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவரும் முதலமைச்சரும் இணைந்து புதுவை மாநிலத்தை எழுச்சிமிகு புதுவையாக வழி நடத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வழங்கப்படும் சான்றிதழ்களின் உயர் பாதுகாப்பு, வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை ஆகியவைகளை உறுதிப்படுத்தும் வகையில் பிளாக் செயின் தொழில்நுட்பம் அறிமுகம். புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் துணைநிலை ஆளுநர் ஆற்றிய உரையில் தகவல். புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தொடங்கியது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதனால் துணைநிலை ஆளுநர் உரை நிகழ்த்தினார். இதற்காக சட்டப்பேரவை வளாகத்திற்கு வந்த துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணனை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பூங்கொத்து கொடுத்தும் சட்டப்பேரவை காவலர்கள் மரியாதை அளித்தும் வரவேற்றனர். தொடர்ந்து சட்டப்பேரவையில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் ஆற்றிய உரையில், புதுச்சேரியில் ஏழை எளிய மக்களின் நலன்களுக்கு தேவையான நிதியை வழங்குவதை இந்த அரசு உறுதிப்படுத்தி உள்ளது. நிதியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டின் மொத்த ஒதுக்கீடான பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடியில் பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு கோடி, அதாவது தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐந்து எட்டு விழுக்காடு செலவு செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் நடப்பாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாயாக தனிநபர் வருமானம் உயர்ந்து புதுச்சேரி வளர்ச்சியை அடைந்துள்ளது என்று குறிப்பிட்ட துணைநிலை ஆளுநர், புதுச்சேரியில் மார்பு நோய்களுக்கான அரசு மருத்துவமனையில் உள்கட்டமைப்பு மற்றும் தரமான சேவைகள் வழங்கும் தரவரிசையில் புதுச்சேரி முதலிடத்தை பெற்றுள்ளது. அதிநவீன கருவிகளுடன் கூடிய அறுவை சிகிச்சை செய்வதில் கடந்த ஆண்டு அறுபத்தி ஏழு இருதய அறுவை சிகிச்சைகளும் மற்றும் பனிரெண்டு இருதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் சில்லறை வணிகம் சார்ந்த உள்கட்டமைப்பை உலகளாவிய விநியோக கட்டமைப்புடன் ஒருங்கிணைக்கும் குறிக்கோளுடன் புதுச்சேரியை ஒருங்கிணைந்த தளவாட உள்கட்டமைப்பு தளவாட பூங்கா மற்றும் கிடங்கு கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்று தளவாட கொள்கை அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் வழங்கப்படும் சான்றிதழ்களின் உயர் பாதுகாப்பு, வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை ஆகியவைகளை உறுதிப்படுத்தும் வகையில் திருமண சான்று, பட்டா மற்றும் குடும்ப உணவு பங்கீட்டு அட்டை போன்ற சேவைகளை சோதனை அடிப்படையில் வழங்குவதற்காக பிளாக் செயின் தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது கோடி செலவில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் மூன்று புள்ளி நான்கு எட்டு கோடி மதிப்பீட்டில் இருநூற்றி தொண்ணூறு நுண்திறன் வகுப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்ட அவர், நூற்றி இருபத்தி ஆறு அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் அனைத்தும் ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். மத்திய அரசு புதுச்சேரிக்கு சிறப்பு நிதியை ஒதுக்காததை கண்டித்து பேரவையிலிருந்து தி.மு.க. காங்கிரஸ் வெளிநடப்பு. புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதனால் துணைநிலை ஆளுநர் உரை நிகழ்த்த உள்ளார். இதற்காக சட்டப்பேரவை வளாகத்திற்கு வந்த துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணனை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பூங்கொத்து கொடுத்தும் சட்டப்பேரவை காவலர்கள் மரியாதை அளித்தும் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் துணைநிலை ஆளுநர் உரையாற்ற தொடங்கிய போது மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் தி.மு.க. காங்கிரஸ் உறுப்பினர்கள் எழுந்து நின்று பேசினர். அப்பொழுது குறிப்பிட்ட ஆளுநர் தான் உரையாற்றிய பிறகு உறுப்பினர்கள் தங்களை கருத்தை தெரிவிக்கலாம் என்று தெரிவித்தார். எனினும் மத்திய அரசு புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாதது, துறைமுகம் விரிவாக்கம், விமான நிலைய விரிவாக்கம், நியாய விலைக் கடைகள் திறக்காதது, மின்துறை தனியார் மயம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்காக ஆளுநர் உரையை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரம்பத் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
போன தடவை ஆற்றுந்த எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு சொல்ல வர்றீங்களா? இல்ல எதுக்காக இந்த
அதான் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா?
சொல்லுங்க.
பேப்பர்ல நீங்க தான் நிறைய பிரச்சனை பத்தி நிறைய போடுறீங்க, எழுதுறீங்க, நாங்களும் நிறைய சொல்றோம்.
என்ன என்ன ஆயிட்டாங்கண்ணா? வாங்கண்ணா.
அதை ஏதாவது நிறைவேற்றான்றது நீங்க இந்த பட்ஜெட் உரையிலையோ இல்ல கவர்னர் உரையிலையோ தெரிஞ்சுக்கின்னு எங்களுக்கு சொல்லுங்க. எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க உங்க கூட இருந்துங்கன்னு சில வார்த்தையை சொல்றேன்.
பிந்திய மானியம், தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டம் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி அதன் மூலம் தோட்டக்கலை பயிர்களின் சாகுபடியையும் ஊக்குவித்துள்ளது. பிரதான் மந்திரி பீசல் பீமா யோஜனா, பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டம் என்னும் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாய நல அமைச்சகம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை ஏ த்ரீ மாநிலங்களுக்கிடையே முதலிடத்தில் வரிசைப்படுத்தியுள்ளது என்பதை பகிர்வதில் நான் மகிழ்வடைகின்றேன். இந்த திட்டத்தில் விவசாயிகள் செலுத்த வேண்டிய சந்தா தொகை முழுவதையும் மாநில அரசு செலுத்த வேண்டிய காரைக்கால் பகுதியில் இரண்டாயிரத்தி விவசாய நிலமுள்ள எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விவசாய குடும்பங்களுக்கு நிதி உதவியாக நாலு புள்ளி ஒன்பது ஏழு கோடி வழங்கப்பட்டுள்ளது. பயிர் உற்பத்தி திட்டத்தின் கீழ் புதுச்சேரி பகுதியில் நெல் சாகுபடி
ஐஎன்டிசி மாநில தலைவர் ஜி ஆர் பாலாஜி பிறந்த நாளை ஒட்டி கடற்கரை சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஐஎன்டிசி மாநில தலைவர் பாலாஜி பிறந்த நாளை ஒட்டி தொழில் மாநிலம் முழுவதும் ஐஎன்டிசி தொழிற்சங்கத்தினர் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரை சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக நேரு சிலை அருகே வியாபாரி கௌரவ தலைவர் விஜயகுணாலன், தலைவர் ஏழுமலை ஆகியோரின் தலைமையில் பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தலைவர் பாலாஜி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு மதிய உணவு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தலைவர் பாலாஜி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு மதிய உணவு வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் துணைத் தலைவர்கள் பிரசாந்த் குமார், ராகவன், செயலாளர் முருகன், பொருளாளர் நூர் முகமது, துணை செயலாளர் மச்சகாந்தி, அருண்குமார் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் ஐஎன்டியூசி தலைவர் பாலாஜிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்தியாவின் சந்திராயன் மூன்று விண்கலம் நிலவின் தென்பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நினைவாக மீன்வளத்துறை மற்றும் மீனவர்களுக்கான கருத்து பட்டறை நிகழ்வு நடைபெற்றது. இந்தியாவின் சந்திராயன் மூன்று விண்கலம் நிலவின் தென்பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நினைவாக வருகிற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தின் கருப்பொருள் இந்தியாவின் விண்வெளி வரலாறு சந்திரனை தொடுவதனால் உயிர்களை தொடுவது என்பதாகும். இது பற்றிய மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கான கருத்து பட்டறை நிகழ்வு இன்று தேங்காய் திட்டு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் அமைந்துள்ள மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், இந்திய மீன்வள கடல்சார் பொறியியல் பயிற்சி நிறுவனம் மற்றும் சென்னை புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறையால் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், இணைய இயக்குநர் தெய்வ சிகாமணி, துறையின் துணை இயக்குநர்கள், அதிகாரிகள், மத்திய மீன் கடல்சார் பொறியியல் பயிற்சி நிறுவன அதிகாரிகள் கார்த்திக், பயிற்சி வகுப்பாளர் கோபி கிருஷ்ணன், பேராசிரியர் ஜெயந்தி மற்றும் மீன்பிடி விசைப்படகு உரிமையாளர்கள், மீன் வளர்ப்பு மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு சொந்த செலவில் தொகுதி முழுவதும் உள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தனது பிறந்த நாளை முத்தியால்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தனது குடும்பத்துடன் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். பிறந்த நாள் கொண்டாடிய இவருக்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வைத்தியலிங்கம் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஏ வி சுப்பிரமணியம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், காங்கிரஸ் துணைத் தலைவர் தேவதாஸ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள் உள்ளிட்டோர் மற்றும் ஏராளமான தொகுதி மக்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்துக்கள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதி ஏழை எளிய பயனாளிகளுக்கு பத்து தட்டுவண்டி, இருபது தையல் இயந்திரம், இரண்டு பேருக்கு இருசக்கர வாகனம், சுமார் இரண்டாயிரம் பேருக்கு புடவை மற்றும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு குடும்ப நலத்திட்ட உதவி அட்டை போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இவரது ஆதரவாளர்கள் தொகுதி முழுவதும் பட்டாசு வெடித்தும் அன்னதானம் வழங்கியும் ஈரம் ராஜேந்திரன் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள்.
Pondicherry மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியை மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் நிறுவன பணியாளர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் குருமாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் கிரீன் வாரியர் அமைப்பு இணைந்து நடத்திய தூய்மை பணியாளருக்கான இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் குருமாம்பேட் வளம் மீட்பு பூங்காவில் நடைபெற்றது. இதில் பாண்டிச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியில் மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் பணியாளர்களுக்கு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பணியாளர்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் பொழுது வாசிக்கப்பட்ட அதே உரையை துணைநிலை ஆளுநர் மீண்டும் வாசித்துள்ளார். வெளிநடப்பு செய்த தி.மு.க மாநில அமைப்பாளர் சிவா விமர்சனம். புதுச்சேரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் உரையுடன் தொடங்கிய நிலையில் ஒன்றிய அரசு புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாததை கண்டித்தும் தி.மு.க காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தி.மு.க மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தி.மு.க மாநில அமைப்பாளர் சிவா துணைநிலை ஆளுநர் உரையில் துறைமுகம் விரிவாக்கம், விமான நிலைய விரிவாக்கம், நியாய விலைக் கடைகள் திறக்காதது, மின்துறை தனியார் மயம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி துணைநிலை ஆளுநர் உரையை கண்டித்து பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்ததாக குறிப்பிட்ட சிவா, ரெட்டியார்பாளையம் சர்க்கரை ஆலை இயக்கினால் இருபதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும். ஆனால் அது குறித்து எந்த அறிவிப்பும் இல்லை. கடந்த ஆண்டு படித்த அதே கவர்னர் உரையை திரும்பவும் கவர்னர் படித்துள்ளார். மத்திய அரசு புறக்கணிப்பதனால் ஒவ்வொரு ஆண்டும் நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனவே சிறப்பு நிதி வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
நிதி பங்கீட்டில் மிகப்பெரிய மாநிலங்களெல்லாம் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்ற காரணத்தினால் இன்று அவர்களுக்கு நிதி தரவில்லை. ஆனால் புதுச்சேரியில் இரட்டை இன்ஜின் பூட்டி அவங்க வண்டி தான் இங்கே ஓடுது, அவங்களுடைய ஆட்சி தான் இங்கே நடக்குது. புதுச்சேரியில் வந்து நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய விமான நிலைய விரிவாக்கம், ரயில்வே சென்னையிலிருந்து மகாபலிபுரம் வழியாக புதுச்சேரி மார்க்கத்தை மார்க்கமாக கடலூர் செல்லக்கூடிய அந்த ரயில்வே மார்க்கம், திண்டிவனம் புதுச்சேரி ரயில்வே, அதோடு துறைமுகத்துக்கு கப்பல் வந்து துறைமுகத்து வரைக்கும் வராத அளவுக்கு குந்து போயிருக்கிறது. அது ட்ரெட்ஜரை வச்சு செலவு பண்ணுறது சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லு, இது போன்று புதுச்சேரியினுடைய அடிப்படை விஷயங்கள், பாண்டிச்சேரியினுடைய மாநில அந்தஸ்து, பாண்டிச்சேரி மக்கள் நீண்ட நாளமாக கடன்பட்டு அசல் அடைக்க முடியாமல் வட்டியே கொண்டு கட்டி கொண்டு புதுச்சேரி வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கிறது. புதுச்சேரியினுடைய தொழில் வளர்ச்சி சுத்தமாக குன்று போயிருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு நிதி ஆதாரத்தை வந்து மத்திய அரசுலேருந்து வாங்கின்னு வருவாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில் அதை வேகமாக சொன்னாங்க. மற்ற மாநிலங்களை கேட்குற மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடிலாம் இல்லை. பாண்டிச்சேரிக்கு மொத்தமே ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு கூடுதலாக கொடுத்துருந்தாங்கன்னா, சிறப்பு நிதியாக கொடுத்துருந்தாங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா இன்றைக்கி விமான நிலைய விரிவாக்கத்திற்கும், நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ரயில்வே இனிஷியல் பேமெண்ட்டு. ஒரே இந்த இந்த வருஷமே மொத்த பணம் கொடுக்க போகிறதில்ல.
மத்திய அரசானது புதுச்சேரி மாநிலத்தை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது என்று காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். புதுச்சேரியில் நடப்பாண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் உரையுடன் தொடங்கிய நிலையில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாததை கண்டித்து தி.மு.க மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கூறுகையில், மத்திய அரசானது புதுவை மாநிலத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் உள்ளது. சென்ற ஆண்டை விட முன்னூறு கோடி குறைந்தபட்சமாக மத்திய அரசு வழங்கியுள்ளது. தொடர்ந்து கூட்டணி கட்சியான என் ஆர் காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக பார்த்து வருகிறது. மத்திய அரசு மேலும் புதுவைக்கு வரும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அரசுக்கு ஒத்துழைப்பு அளிக்காமல் இழுபறி செய்யும் வேலையை மட்டும்தான் செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். சென்ற ஆண்டை விட நிதி குறைந்தபட்சமாக மத்திய அரசு வழங்கி உள்ளது என்பதனால்தான் இந்த கவர்னர் உரையை புறக்கணிக்கிறோம் என்று கூறினார்.
புதுச்சேரியை ஆளும் மத்திய பிஜேபி அரசு புறக்கணிச்சு இருக்குதுன்னு இந்த பட்ஜெட் வந்து தெளிவா காட்டுது. அதாவது அவங்க வந்து கூட்டணி கட்சியா இருந்தா கூட இந்த என்ஆர் காங்கிரஸ் அரசை அவங்க டேமேஜ் பண்ணணும், அந்த பேரை கெடுக்கணுன்ற நோக்கத்துல இந்த அதாவது எப்போதுமே ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னா அடுத்த வருஷம் போடும்போது மினிமம் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்டாவது உயர்த்தி கொடுப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மூணு வருஷமா ஒவ்வொரு வருஷமும் அதே அளவு கூட கொடுக்கறது இல்ல. இப்ப கொடுத்துக்கிற பட்ஜெட் பாத்தீங்கன்னா முந்நூறு கோடி சென்ற பட்ஜெட்டை விட கம்மியா கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல இருந்தே அவங்களுடைய நோக்கம் அந்த கூட்டணி கட்சியா இருந்தாலும் அவங்க வந்து எதிர்கட்சியா தான் பாவிக்கிறாங்கன்றத இதுல வந்து தெளிவா அவங்க தெரியப்படுத்திருக்கிறாங்க.
புதுச்சேரியில் நீண்ட இழுபறிக்கு பிறகு அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அரசாணை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் காரைக்கால் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் இலாக்காக்கள் ஒதுக்கப்படாமல் அமைச்சராக பதவியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதனால் தேர்தல் நடத்தை விதிமுறை காரணமாக இலாக்கா ஒதுக்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகும் அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்காமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்த நிலையில் ஆளுநர் முதலமைச்சரிடம் இலாக்கா ஏன் ஒதுக்கவில்லை என்பது குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பிய நிலையில் ஆளுநர் இதுவரை அமைச்சருக்கு இலாக்கா ஒதுக்குவது குறித்து எந்தவித கோப்பும் வரவில்லை என்று தெரிவித்திருந்தார். இதேபோல் முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா குறித்து எந்தவித கோப்பும் ஆளுநருக்கு அனுப்பவில்லை என்று தெரிவித்திருந்த நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று ஆளுநர் உரையுடன் துவங்கிய நிலையில் காலையில் முதலமைச்சர் ரங்கசாமி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்குவது குறித்தான கோப்பினை வழங்கிய நிலையில் துணைநிலை ஆளுநர் அதற்கான ஒப்புதல் அளித்திருந்தார். அதன்படி திருமுருகனுக்கு குடிமைப்பொருள் வழங்கல் துறை, கலை பண்பாட்டுத்துறை, வீட்டு வசதி, பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரத்துறை ஆகியவை ஒதுக்கப்பட்டுள்ளன. பாஜகவை சேர்ந்த அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு இலாக்காக்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை, சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை ஆகிய இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சராக பதவியேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்த நிலையில் போலி ரேஷன் கார்டு மூலம் ஊழல் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவரது இலாக்காக்கள் மாற்றப்பட்டது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது புதுச்சேரி அரசியலில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய அரசு சார்பு செயலர்களின் உருவ பொம்மை எரித்து போராட்டம். இரண்டு உருவ பொம்மைகளை பெட்ரோல் ஊற்றி எரித்து நடுரோட்டில் தரத்தரவென்று இழுத்து சென்ற போராட்டக்காரர்கள். உருவ பொம்மைகளை போலீசார் அணைக்க முயன்ற பொழுது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம். புதுச்சேரியில் குரூப் பி அரசு வேலை பணியிடங்களுக்கான அறிவிப்பாணையில் எழுபது சதவீதம் உள்ள எம்பிசி, இபிசி, பிசிஎம் மற்றும் பிடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு ஒரு சதவீதம் உள்ள இடபிள்யூஎஸ் என்னும் உயர் ஜாதிக்கு பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய புதுச்சேரி அரசு சார்பு செயலர்கள் கண்ணன், ஜெய்சங்கர் ஆகியோரின் உருவ பொம்மையை எரிக்கப் போவதாக புதுச்சேரி திராவிட விடுதலை கழகத்தினர் அறிவித்திருந்தனர். அதன்படி புதுச்சேரி திராவிட விடுதலை கழக தலைவர் லோகு ஐயப்பன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சார்பு செயலர்கள் ஜெய்சங்கர், கண்ணன் ஆகிய இருவரையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு இருந்தபொழுது திடீரென்று எதிர்பாராத விதமாக மினி வேனில் உருவ பொம்மைகளை கொண்டு வந்த போராட்டக்காரர்கள் பொம்மைகள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்தனர். இதில் இரண்டு உருவ பொம்மைகளும் நடுரோட்டில் கொழுந்துவிட்டு எரிந்தது.
மேலும் உருவ பொம்மை கொளுத்தியதோடு இல்லாமல் எரிந்து கொண்டிருந்த உருவ பொம்மைகளை சாலையில் தரத்தரவென்று இழுத்து சென்று ஓடியதனால் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து போலீசார் எரிந்த உருவ பொம்மையை அணைக்க முயன்ற பொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் போராட்டக்காரர்களிடமிருந்து உருவ பொம்மையை பிடுங்கிய போலீசாரும் சாலையில் தரத்தரவென்று இழுத்து சென்று ஓடியதனால் போராட்ட களமே போர்க்களமாக காட்சி அளித்தது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக நல அமைப்பினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
நடைமுறைப்படுத்தும் பாஜக அரசு ஒரு சதவீதம் உயர் சாதிகார சார்பு செயலர் ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். இடஒதுக்கீடு பத்து சதவீதத்தை ரத்து செய், ரத்து செய்.
மீண்டும் முக்கிய செய்திகள். நம் சிந்தனையை மக்கள் மீது திணிக்க கூடாது. மக்களின் சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதே பொது வாழ்க்கையின் அர்த்தம். புதுச்சேரியிலிருந்து விடைபெற்ற ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன். துணைநிலை ஆளுநரின் உரைக்கு எதிர்ப்பு, வெளிநடப்பு செய்தனர் எதிர்க்கட்சியினர். புதுச்சேரியில் சட்டப்பேரவையின் முதல் நாள் கூட்டத்தொடர் துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. புதுச்சேரியில் நீண்ட இழுபறிக்கு பிறகு அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்கீடு. அதற்கான அரசாணை தற்பொழுது வெளியீடு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.